ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து Page Pluz team வந்து எப்பயுமே வந்து சாட்டர்டே ஆனால் வெளியில் சாப்பிட போவோம். இன்றைக்கி அது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து நம்மளோட ஆஃபீஸ்லேயே ஒரு Challenge வைக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம பாய்ஸ்க்கு தெரியாது. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பரோட்டா வந்து சாப்பிட்ற Challenge, யார் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது Challenge வைக்கலான்ட்டு இருக்கோம். Challenge உள்ளே போயிட்டு நம்ம பசங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பரோட்டா வாங்குறதுக்கு எங்கே போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். எங்கே அப்படின்னா நம்மளோட வேதாஸ் Brough ரோட்டில் இருக்கிற பூபதி அண்ணா கடையில் தான் வந்து பரோட்டா வாங்க போகிறோம். அதுக்கும் பசங்க ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பசங்கக்கிட்ட இந்த சேலஞ்சை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். என்ன எக்ஸ்பிரஷன் பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. Team, good afternoon. நம்ம வழக்கமாக சாட்டர்டே ஆனால் வெளியில் சாப்பிட போவோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு பரோட்டா eating Challenge வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா ஆர்டர் பண்ண போயிருக்காங்க, வாங்கிட்டு வர போயிருக்கிறாங்க. எல்லோரும் நீங்கள் ரெடியாக சாப்பிடலாம்?
நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
ஒரு வழியாக நம்ம பரோட்டா காம்படிஷன் வந்து முடிஞ்சது சக்ஸஸ்ஃபுல்லாக. எதிர்பார்த்ததோட நல்லாவே பசங்க எல்லாமே சாப்பிட்டாங்க. அதுலேயும் மெயினாக வந்து நம்ம டீமோட இதை வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் சிஎஸ்கே மாதிரி இன்றைக்கி இவர் தான் மும்பை இந்தியன்ஸோட கேப்டனு, இவர் தான் வந்து சிஎஸ்கேவோட கேப்டனு. ரெண்டு பேரும் பயங்கர போட்டி நடந்துகிட்டு இருந்தது, நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக வந்து பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து கடைசியாக வந்து 9 பரோட்டா சாப்பிட்டு நம்ம சிஎஸ்கே கேப்டன் வந்து வின் பண்ணியிருக்காரு. அதனால் இன்று முதல் நம்ம வெறும் பார்த்திபன் இல்லை, பரோட்டா பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார். சரிங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். கிஃப்ட்டு வந்து பின்னாடி வந்து கண்டிப்பாக கொடுப்போம், அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆமாம், இவர் வந்து வின்னர். இவர் வந்து மணிவண்ணன் அவர்கள் வந்து ரொம்ப காம்படிஷன் ஹெவியாக கொடுத்துட்டு இருந்தார். பார்க்க முடியும் பார்த்துட்டு சரி பையன் பொழைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரன்னரான மணிவண்ணன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த புரோட்டாவுக்கு காம்படிஷனுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ண நம்ம வேதாஸ் ரெஸ்டாரண்ட் பூபதி அண்ணாவுக்கும் நான் வந்து இந்த வாழ்த்து சொல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வரப்போகிற நாட்களில் இந்த மாதிரி அப்பப்போ நம்ம வந்து புது புது Challenge வந்து பண்ண போகிறோம். நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட Page Pluz வந்து டீமோட வீடியோஸ் வந்து நிறைய வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். உங்களோட இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறோம். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். ப்ளஸ்ஸோ மைனஸோ எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம். பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னாக்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.